Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 4/12/2023 10/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு. இந்த வாரத்தில் வந்து கோல்சாரம்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவான், சப்தமத்தில் வந்து சுக்கிர பகவான், அதாவது துலாத்தில், விருச்சிகத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள், சனி பகவான் மகரத்திலையும் மீனத்தில் வந்து ராகு பகவானும் இருக்கார். இந்த வாரம் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் வந்து மக நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசியிலிருந்து விசாக நட்சத்திரம் துலாம் ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த மூன்று ராசிகளுக்கும், அதாவது சிம்மம், கன்னி, துலாம் இந்த மூன்று ராசிக்கும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் புத பகவான் வந்து விருச்சிக ராசியிலேயே இருக்கார். வக்கரகதியில் இருக்கிறவர் 5ஆம் தேதி அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இதுதான் வந்து இந்த வாரத்தினுடைய கிரகச்சாரம் மாற்றங்கள். சரி, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல விசேஷ நாட்கள்னும் பொழுது 5ஆம் தேதி 5/12/2023 அன்னைக்கு பார்த்தோம்னா கால பைரவ அஷ்டமி அப்படின்னு வருது. அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி ரொம்பவும் விசேஷம். கால பைரவர் அஷ்டமி, அதாவது பைரவ அஷ்டமி வந்து 5ஆம் தேதி 5/12/2023. அதற்கு பிறகு பார்த்தேனால் ஏகாதசி 8ஆம் தேதி அன்னைக்கு சர்வ ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலம். ஸோ இந்த ஏகாதசி ரொம்பவும் விசேஷம், பெரிய ஏற்றம் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தினுடைய கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஞாயிற்றுக்கிழமை 10ஆம் தேதி திரையோதசி, அதாவது திரையோதசின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தோம்னா பிரதோஷ காலம்னு சொல்லுவோம். சிவபெருமானுக்கு உகந்த காலமாக சொல்லக்கூடியது. சிவன் கோயில் எல்லாம் வந்து அந்த 5:45லேருந்து 6:15 வரலும் வந்து ஒரு பெரிய அதை வந்து சேவிச்சுட்டு வர்றது, அதாவது தீபம் ஏற்றுவாங்க, அதை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட முடியும். சரி, இந்த வாரம் பார்த்தாலேயானால் யார் யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்களுக்கு 6ஆம் தேதி காலை ஒரு 10 மணி வரலும் இருக்குது. அதற்கப்புறம் கும்பராசிக்காரர்களுக்கு 8ஆம் தேதி ராத்திரி ஒரு 9 மணி வரலும் இருக்குது. அதற்கப்புறம் மீன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் தேதி ராத்திரி ஒரு 12 மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அதனால் பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் அரை டம்ளர் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு வாங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, உங்களுக்கு வந்து என்னுடைய என்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆனால் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை 4/12/2023 10/12/2023 வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான்.
ராசிக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்திலேயே இருக்கார். அது ஒரு பெரிய ஏற்றம். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் உங்களுடைய ராசியில் ராகு பகவான் இருக்கிறதன் மூலியமாக பெரிய ஏற்றம் இருக்கும். என்ன அப்படின்னா எந்த ஒரு திங்கிங்கும் அபரிமிதமான திங்கிங் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று தொய்வு இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறது வந்து அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்காது. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக பொருட்செல்வத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து மற்ற மதத்தினரோடு சேர்ந்து செய்யக்கூடிய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கடவுள் வழிபாடு, கடவுள் கோவில் வழிபாடு இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்து வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மத தலைவர்கள், மதத்தின் மீது பற்று இதெல்லாம் வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா இந்த ராசியை பொறுத்தவரையிலும் சுக்கிர பகவான் ரொம்பவும் நல்லபடியாக இல்லாமல் இருக்கிறது நல்லது. 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறதுனால மறைந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் குரு பகவான் பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக பண வரவு மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து பண வரவு வரும் அப்படின்னா இன்சூரன்ஸ் செக்டர்லேருந்து வரும், ஷேர் மார்க்கெட்லேருந்து வரும். அதை தவிர வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு ரொம்ப நாளாக வரக்கூடிய டிவிடெண்ட்ஸ் ஏதாவது வர வேண்டி இருந்தது ஆனால் அது வரும். கோர்ட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த ஜெயிச்சு வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல பார்த்தாலும்னா சூரிய பகவான், செவ்வாய் மற்றும் புதன் 3 பேரும் இருக்கிறது பெரிய விசேஷம். மூன்று கிரகங்களும் இருக்குது. 9ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி ஆட்சி, அதை தவிர சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். வெளிநாட்டுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள், அதாவது மேல் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பணத்தை அள்ளி கொடுப்பார். மூத்த சகோதரர்களோட கொஞ்சம் பிணக்கு இருக்கும். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கில் ப்ராப்ளம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரம் அதாவது 4/12/2023 10/12/2023 வரை உண்டான வாரத்தில் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் 6ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 4ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி கார்த்தால வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால சுபத்துவம் அடைகிறது பெரிய விசேஷம். 6ஆம் இடம் சுபத்துவம் அடைகிறது. 9ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். அதனால் அதன் மூலியமாக உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அரசாங்கம் மூலியமாக அரசு தொழில் இதிலெல்லாம் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த இதில் இந்த அரசு சார்ந்தவர்களுக்கு, அரசியல் சார்ந்தவர்களுக்கு நல்ல ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 7ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். அது வந்து 6ஆம் தேதி கார்த்தால ஒரு 10 மணியிலிருந்து 8ஆம் தேதி ராத்திரி 12 மணி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் கேதுவோடு சந்திர பகவான் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இருந்தாலும் கேதுவோட சம்பந்தம் அது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. இருந்தாலும் அதாவது மாற்று மதங்களோடு ஒரு நல்ல நல்ல சுமூகமான இணைப்பு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். அதாவது 8ஆம் தேதி ராத்திரியிலிருந்து ஒரு 9 மணியிலிருந்து 10ஆம் தேதி ராத்திரி ஒரு 12 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு சந்திராஷ்டம காலம், புதிய முயற்சிகள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். இருந்தாலும் குரு பகவானால் பார்க்கப்பட்ட சந்திர பகவானாக இருக்கிறதுனால கண்டிப்பாக திடீர் பண வரவு வரும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இப்போ அதாவது ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவா, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவா, அதை தவிர வந்து டீம் லீடாக இருக்கிறவா, அட்மினிஸ்ட்ரேஷன் இன்சார்ஜாக இருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா மீன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வந்து சங்கரன்கோவில் தானுமாலய பெருமானை போய் சேவிச்சுட்டு வாங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமாக கொடுக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைய போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.